சார், எனக்கு அப்பவும் பிடிச்சிருந்தது. எனக்கு கூட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்ரோல் தான் இந்த படம் அப்போ அந்த அளவுக்கு ஜெயிக்காமல் போனதுக்கு காரணமோன்னு ஒரு சந்தேகம் இப்போ வருது நீங்கள் சொல்கிறப்ப. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. நான் இப்போ ஒரு டெய்லி பேப்பரில் ரிவ்யூ எழுதுனா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இப்போது ஒருவேளை இப்போ இந்த 36 நிமிஷம் குறைச்சி இப்போ ஹிட் ஆச்சுன்னா அஞ்சான் பார்ட் 2 வருமா?
முதல்ல இது வரட்டும்.
அதுக்கு அதை கேட்குறேன். அதே மாதிரி ஆனந்தம், ரன், சண்டைக்கோழி இந்த படங்கள்லாம் விட்டு அஞ்சான இப்போ ரீ ரிலீஸ், அதாவது ரீ எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுற ரீசன் என்ன சார்?
அதான் சொன்னேனே, இவ்வளோ நேரம் சொன்ன காரணமாக அதுதான். உண்மையிலேயே எனக்கும் பிடிச்ச படம் இது. ஆ
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா போன்ற படங்களை வந்து சின்ன படங்கள் வீக்லி 10 படம் வருது. அந்த சூழலில் வந்து நீங்கள் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, நீங்களும் அந்த வரிசையில் பண்ணுறீங்க. இது வந்து சின்ன படங்கள் வந்து இது இந்த படங்களை ரிலீஸ் பண்ணுறதுனால பாதிக்கப்படாதா?
இப்போ எந்த சின்ன படம் வருதுங்க?
தொடர்ந்து வீக்லி 10 படங்கள் வந்துட்டு இருக்கு சார்.
அது சின்ன படம் பெரிய படம் ரெண்டும் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ இல்லை. அழகி படத்தை போய் அவர் சொன்னார், ஏன் சின்ன படத்துக்கு தேர் தர மாட்டேங்கிறான் தங்கர் பச்சான். எல்லா காலகட்டத்தையும் இதுதான் இருக்கும். பெரிய படம் சின்ன படம் தேட்டர் வந்த பிறகு தானே. நீங்கள் பட்ஜெட்டை வச்சு சொல்கிறீங்களா? யார் முடிவெடுக்கிறது அதை? டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துச்சு, அது சின்ன படமா பெரிய படமா? அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம் கூட வந்திருக்கும். வந்த பிறகு எது பெரிய படமாக மாறும்னு கண்டென்ட் வைஸாக தான் இருக்குது. அந்த கணக்கே கிடையாது. 2 தேட்டரில் போடுவாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுதான் பெரிய தேட்டருக்கு மாறும். கோலி சோடாவும் அதே நேரத்தில் வேறு பெரிய படமும் வந்துச்சு. கோலி சோடாவை வந்து தேட்டரே தரமாட்டேன்ட்டாங்க ஃபஸ்ட் சத்தியம் தேட்டரில். சின்ன தேட்டரில் போட்டோம். ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேட்டருக்கு வந்துச்சு, நம்ம படம் பெரிய தேட்டருக்கு போச்சு. சதுரங்க வேட்டை கூட அப்படி தான். அதனால் வந்து என்னென்னா, சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டருக்கு வந்ததுக்கு பிறகு தான். ஒரு ஷோ ஒரு தேட்டரில் ஓடினா கூட அவன் தெரிஞ்சிடும், சார் அந்த படம் ஃபுல்லாக தான் சார், நம்ம தேட்டருக்கு மாற்றிக்கலாமா மாற்றிக்கலாமா அப்படி மாற்றிடுவாங்க. லோக்கான ஒரு படம் மலையாளத்துலேருந்து, ஒரு போஸ்ட் கூட கிடையாது, எந்த விளம்பரமும் இல்லை, யார் இருக்கா ஹீரோ? அந்த மாதிரி படங்கிறது சின்ன படம் பெரிய படம் அந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு.
சார், இப்போ இந்த 36 நிமிஷத்தில் சூர்யா சார் போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா, சமந்தா போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா?
அந்த கணக்கு இல்லை, படத்துடைய கண்டென்ட் வைஸ் அதாவது நான் அந்த கணக்கில் குறைக்கல.
சார், இது வந்து படத்தை தாண்டி ஒரே ஒரு சின்ன விஷயம், டவுட்டுக்காக தான் கேட்குறேன். சுபாஷ் சார் வந்து எலெக்ஷனில் போட்டிடுறாரு, ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷனில் நீங்களும் போட்டிடுறீங்களா?
அந்த எலெக்ஷன் வேணாம், இந்த எலெக்ஷன் வேணாம், அஞ்சான் மட்டும்.
Lingusamy sir.
அஞ்சானுக்கு பிறகு வந்து கங்குவா தான் அதிகமாக ட்ரால் ஆச்சு சார். அதனால சூர்யா சாரை வந்து டார்கெட் பண்ணி ஒரு குரூப் இருக்கா அப்படி தான்.
அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல.
ஒரு மிக சரியான படம் வந்தால் நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் இந்த படம் இல்லாமல் டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமாக அந்த நேரத்தில் ரன்னு வந்துருந்துச்சுன்னா, சண்டைக்கோழி வந்துருந்துச்சுன்னா, இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்தியிருக்க முடியுமா? ஜனங்க பார்த்துட்டே தான் இருந்திருப்பாங்க. நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். நான் அதை 100% ஒத்துக்கிறேன். அவ்வளோ 100% மிக சரியான படத்தை நான் பண்ணிவிட்டு அதை வந்து எல்லாருமே திட்டிட்டாங்க அப்படி பழி போட நான் விரும்பலை. நம்ம சைட்லேயும் மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி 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 இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க அது சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வேணும்ல. ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும், பாவம். அதனால் வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்பை பல மடங்காக அவங்களும் ஆக்கிட்டாங்க. இப்போ அப்போது நம்மளை மட்டும் நினச்சோம், பேசாமல் ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு சப்போர்ட்டாக வந்து வெங்கட் பிரபு கூட திட்டு வந்துச்சு. அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டைரக்டரை அப்படி அடிக்கும்போது கூட நானும் உள்ளே போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது? இப்போது மணிரத்னம் படம், சங்கர் சார் படம் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருந்தாலுமே இதை சிக்காதவங்களே இல்லை. எல்லாருடைய மரியாதையையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா இருந்தால் தான் நம்ம எல்லாரும் இருக்க முடியும். ஒரு எஸ் ஃபிலிம்ஸ் சங்கர் சார் இருக்கும்போது அவ்வளோ நியூ டைரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். திருப்பதி பிரதர்ஸ் இருந்தால் தான் ஒரு கோலி சோடா, வழக்கேன் சந்த மாதிரி படங்கள் வரும். மெட்ராஸ் டாக்கீஸ் இருந்தால் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார். நல்ல சரியான மனநிலை இருக்கிற, சரியாக சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்கே இருக்கணும் கண்டிப்பாக. எல்லா படமும் சல்ல படம்னு உலகம் மொத்தம் எந்த டைரக்டருமே எடுத்ததில்லை. நம்ம ஒரு ட்ரை பண்ணுறோம், ஒரு முயற்சி எடுக்கிறோம். நல்ல படம் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி யாராவது எடுப்போமா? இந்த வேலையை மட்டும் ஸ்கிரிப்டு சொல்லாமல் காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷாட் கூட யாராலையும் எடுக்கவே முடியாதுங்க. நாங்களே ஏமாந்துடுறோங்க. உங்களை ஏமாத்துறதுக்காக படம் எடுக்கிறது இல்லை. ஒரு டயத்துக்கு பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும். அதனால் வந்து என்னென்னா நம்ம கையில் அது இல்லை. வந்து அது அது ஒரு மேஜிக். அது அது அமைஞ்சு அப்படி எல்லாம் வரணும். அப்படி வர்ற படங்கள் வந்து 100% போயிடுது. இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது. பார்க்கலாம். இந்த வாட்டி ரிலீஸ் பண்ணுறோம்ல, இது ஒரு அனுபவம். இது வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அந்த அவங்க அந்த நான் சொன்ன அந்த லிஸ்ட்டில் இருக்கிற அவங்களுக்காக அந்த படம். அது வந்து ப்ரெஸ் மீட்டு கிடையாது, சன் டிவியில் நான் கொடுத்த இன்டர்வியூ. அது இந்த படத்துக்காகவே கொடுக்கல. இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த கதைன்னே முடிவாகலை. அப்போது ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை, அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க.
அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒரு விட்டேத்தியாக ஊர்லேருந்து வெட்ட வெளிச்சமாக யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு கான்ஃபிடெண்ட்டாக ஒரு வார்த்தை சொல்கிறதுல என்ன தப்பு? உங்கள் பாயிண்ட் ஆஃப் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், எனக்கு கான்ஃபிடென்ட்டுங்க. நான் சொல்லுவேன், பேசுவேன். இங்கே எல்லா டைரக்டருக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டராகவும் டைரக்டராகவும் இருக்கவே முடியாது. ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க, எவ்வளோ பேர் ஜெயிக்கிறாங்க இங்கே. ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தெல்லாம் பண்ணலையா? சண்டைக்கோழி பண்ணலையா? சண்டைக்கோழின்னு சாதாரண ஒரு ஹீரோ வச்சு அவ்வளோ பெரிய கிட்டு கொடுக்கலையா? அது இல்லை. நம்ம பேசுகிற அந்த சொல்லு வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையாக பயன்படுத்தப்பட்டுச்சு. பண்ணவன் யாருன்னு தெரியும், பண்ண சொன்னது யாருன்னு தெரியும்.
சார், ஒரு தடவை எடிட்டர் மோகன்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார் சார், அவர் அதிசய பறவைகள்னு ஒரு படத்தை நான் இன்டர்வியூ ரிலீஸ் பண்ணேன், அது வந்து சரியாக போகலை. உடனே இன்டர்வலுக்கு அப்புறம் உள்ளதை முன்னாடி போட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன், ஆர்டரை மாற்றினேன், அதனால் அது சக்ஸஸாக போய் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த ஜிம்கான வேலையை இதில் பண்ணியிருக்கலாம் சார்.
நீங்கள் பாருங்கள், இவரை நான் மறக்கவே முடியாது என் லைஃப்பில்.
Right sir.
இவரை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்பில். என்னுடைய முதல் விமர்சனம் ஆனந்தத்துக்கு இவர் கண்ணீர், இவர் தாரதாரையாக இவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டரில் நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை அப்பெல்லாம் வெற்றி தோல்வியை பற்றி நான் கவலையே பட்டது இல்லை. ஒரு படம் பண்ணுறோம், என்னோடய உணர்வுகளை சொல்கிறோம், அந்த மூடோடு தான் நான் அந்த படத்தை எடுத்தேன். அந்த படத்துக்காக போய் உள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் திரும்பி பார்க்குறேன், இவர் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கார்.
லிங்குசாமி சார், ரீ ரிலீஸ் எல்லாமே போடுவாங்க. நீங்கள் இப்போ சமீபமாக எடிட்டிங் ஏதாவது கற்றுட்டு இருக்கீங்களா? ஏன்னா ரீ எடிட்னு சொல்லி ஒரு ஸ்டார்லாம் கொடுத்துருக்கீங்க பேனர்லேயே.
எடிட்டு நான் வந்து நம்ம வந்துங்க நம்மளுக்கு நம்மளே எல்லா வேலையும், நான் என்ன கேமராமேனா, நான் என்ன வந்து லிரிக் ரைட்டரா, நான் என்ன மியூசிக் ரைட்டரா, நான் என்ன எடிட்டரா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவன் தான் டைரக்டர். நம்ம கூட இருக்கிற எடிட்டர்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இந்த ரீ எடிட்டர்னு வார்த்தை ஏன் போடுறோன்னா அது இதில் நடந்திருக்கு. நீங்கள் படம் பார்ப்பீங்க, பார்த்ததுக்கு பிறகு அதை பற்றி நீங்கள் எழுதுவீங்க பாருங்கள்.
லிங்குசாமி சார் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, லிங்குசாமி சார் வந்து பெரிய கிரியேட்டர், ஆனந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு, ரன் அவ்வளோ பெரிய ஹிட்டு, அவ்வளோ பெரிய படைப்பாளி இருந்தார். அவர் தயாரிப்பாளர் ஆனனால தான் அவருடைய அந்த உழைப்பு, அவருடைய இதெல்லாம் வந்து வேற இதுக்கு போயிட்டு நிறைய ப்ரெஷர்னால வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி மாறிட்டு அப்படிங்காங்க. நீங்கள் தயாரிப்பாளர் ஆனதுக்காக ஃபீல் பண்ணுவீங்களா? அது உங்கள் வாழ்க்கையில் சினிமா வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுத்துதா?
என்னமோ டைரக்டராக இருந்து நான் மட்டுமே ப்ரொடியூசரான மாதிரி கேட்குறீங்க. ஏவிஎம் ஐயப்ப செட்டியாரே ஃபஸ்ட்டு டைரக்டர், அப்புறம் தான் ப்ரொடியூசர். நம்ம இவர் வந்து Sridhar sir, Balachander sir, Kavithalaya, Mani Ratnam sir, Madras talkies, India மொத்தமும் உலகம் மொத்தமும் நல்ல படம் எடுக்கிற, சினிமாவை நேசிக்கிற, ரெண்டு வெவ்வேறு இல்லை, ரெண்டு ஒன்று தான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். இன்னைக்கு அஞ்சான் அன்னைக்கு சொல்லணும்னா போஸ் பற்றி தான் சொல்லணும். அவர் இருக்கார் பக்கத்துலேயே, எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு. அதனால் வந்து எனக்கு எந்த சிரமமும் அவர் கொடுக்கறதில்ல. என்னுடைய எந்த திங்கிங்கும் அவர் தடை போடுறது கிடையாது. அவர் இருக்கிறதுனால பண்ணுறோம்.
சார், நீங்க வந்து ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் கதை சொல்ல போறதா ஒரு தகவல் இருந்துச்சு. அவங்கள வச்சு படம் பண்ண போறதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இப்ப வரக்கூடிய யங் டைரக்டர்ஸ் பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
அது யார் சொன்னது நான் உங்க ரெண்டு பேருக்கு கதை சொல்ல போகிறேன்னு? ரஜினி சாரே சொன்னாரா? தேவாவே சொன்னாரா?
இல்லை இல்லை.
இல்லை, அப்படி கதை என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நானும் போய் சொல்லுவேன். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் என்கிட்ட இல்லை. புதுசாக வந்தவங்க நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க, அற்புதமாக போயிட்டுருக்கு. Thank you.